Hi friends, welcome to crazy Thamizhachi. முதல்ல நான் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். என்னோட மனமார்ந்த நன்றிகள் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ், என்னோட வியூவர்ஸ், என்னோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே என்னோட நன்றிகள். நீங்கள் என்னோட ஃபேமிலி அப்படின்னு தான் சொல்லணும். என்ன அப்படின்னா நம்மளோட சேனல் வந்து டென் தௌசண்ட் ஃபாலோவர்ஸை தாண்டி போயிட்டுருக்கு. ரொம்பவே சந்தோஷமான விஷயம். அந்த ஒரு சந்தோஷத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறது அதை விட டபுள் மடங்கு சந்தோஷத்தை எனக்கு தருது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நம்ம ஷாப்பிங் செக்மெண்ட்டில் சாரீ கலெக்ஷன்ஸை பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நெக்ஸ்ட் மந்த் அப்கமிங் விமன்ஸ் டேவை முன்னிட்டு எக்கச்சக்கமான ஆன்லைன் ஃபேக்ட்ரி ஸ்டோரில் சேல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக போயிட்டுருக்கு. எக்கச்சக்கமான ஆஃபர்ஸை அள்ளி தெளிச்சிட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு ஆன்லைன் சேலை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ ஃபர்ஸ்ட்டாக நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சாரீ எல்லாமே சில்வர் ஜரி சாரீ கலெக்ஷன்ஸ். ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டுகிட்டே இருந்தாங்க, சில்வர் ஜரி போடுங்க போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ உங்களுக்காகவே எக்ஸ்க்ளூசிவாக இந்த வீடியோ ரெடி பண்ணியிருக்கேன் நான். அதை நான் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். என்ன சாரீ கலெக்ஷன் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது அப்படின்னா litchi silk with weaving silver zari கலெக்ஷனை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ராடினரியாக டிசைன் செய்யப்பட்ட ஜரி ஒரு கொடுக்கப்பட்ட சாரீ தான் இது. இது மட்டும் இல்லாமல் இதோட பல்லுவே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ரிச்சாக டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ரொம்ப அழகான நைஸ் வீவிங் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய இந்த சாரியோட rate eight eighty rupees plus shipping charge. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய சாரீ உப்படா காட்டன் சாரீ. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் ஜரி ஒர்க் கொடுக்கப்பட்ட சாரீ நிறையா இருக்குது. அது போக கோல்டன் ஜரி ஒர்க் இருக்க சாரியும் இதே சேம் பேட்டர்னில் அவைலபிளாக இருக்குது. இதோட பார்டரோட லென்த்தே பார்த்தீங்கன்னா டுவெல் இன்ச் கொடுத்துருக்காங்க. இவ்வளோ பெரிய பார்டர் கொண்ட இந்த சாரியோட rate eight eighty rupees plus shipping charge. இதில் கோல்டன் பார்டரும் இருக்குது அப்படின்னு சொன்னேன் இல்லையா. உங்களுக்கு வேணும்னா நான் கொடுத்துருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் கேளுங்க. கலெக்ஷன்ஸ் அவைலபிளாக இருந்துச்சு அப்படின்னா அவங்க அனுப்புவாங்க, வாங்கிக்கலாம். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய saree silk cotton saree with embroidery mirror work செய்யப்பட்ட சாரீ தான். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாடி ஃபுல்லாக எம்ப்ராய்டரி ஒர்க் மிரர் ஒர்க் பண்ணியிருக்கிறது மட்டும் இல்லாமல் பல்லுலையும் உங்களுக்கு சூப்பரான mirror work and embroidery work கொடுக்கப்பட்டிருக்கு. ஆல் ஓவர் சாரியோட பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் மிரர் ஒர்க் செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சில இடங்களில் சில தசல்ஸ் ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. எக்ஸ்க்ளூசிவாக வீவிங் செய்யப்பட்டிருக்கக்கூடிய இந்த சாரியோட rate seven ninety rupees plus shipping charge. இது மட்டும் இல்லாமல் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவ் வீவிங் பண்ண ரெகுலர் ப்ளவுஸும் இருக்குது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா சாஃப்ட் காட்டன் பபுள் ஜாக்கார்ட் ப்ளவுஸும் இருக்குது. அது வந்து உங்களுக்கு எண்பது மீட்டரில் வருது. இந்த சாரியோட டோட்டல் லென்த் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா six point three zero metre. இந்த சாரியோட எல்லா கலெக்ஷன்ஸையுமே பார்த்துக்கோங்க. ஒரு ஓப்பன் பிக்கும் ஐ மீன் ஓப்பன் வீடியோவும் உங்களுக்காக நான் வந்து போட்டிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். ரொம்பவே அழகான இந்த சாரியெல்லாம் நீங்கள் வாங்கி வியர் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ரொம்ப யூனிக்காக எலிகண்ட்டாக தெரிவிங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது.
எம்ப்ராய்டரி மிரர் ஒர்க் கொண்ட இந்த சில்க் காட்டன் சாரியோட ஓப்பனிங் வீடியோ தான் இது. ஸோ சூப்பரான இந்த சாரியை எப்படி இருக்குது அப்படின்னு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இந்த சாரியை பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் இதோட பல்லு. ரொம்பவே அழகாக இருக்குது. மிகப்பெரிய ஒரு பார்டர் கொடுத்துருக்காங்க. அந்த பார்டர்லேயே சின்ன சின்ன ஜரி ஒர்க்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே ஒரு கோல்டன் பார்டர், அந்த கோல்டன் பார்டரில் ஃபுல்லாக வந்து ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ட்ரையாங்கிள் டிசைனில் சின்ன சின்ன ஸ்ட்ரைப்ஸும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. சாரியோட பாடியோட கான்ட்ராஸ்ட் கலரில் ரொம்பவே யூனிக்காக அழகாக இது வந்து பண்ணியிருக்காங்க. இதில் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாக அண்ட் பல்லு ஃபுல்லாக உங்களுக்கு வந்து மிரர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ சின்ன சின்ன மிரர்ஸை அங்கங்கே வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க. இந்த மிரர்லாம் வந்து துவைக்க துவைக்க போயிருமே அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. ஸோ சாஃப்ட் வாஷ் பண்ணீங்க, சாரியை வந்து ஈஸியாக நீங்கள் ஹேண்டில் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு சாரியுமே வாங்கின மாதிரியே குறைஞ்சது அஞ்சு வருஷத்துக்கு நம்ம வச்சுக்கலாம். அதை வந்து நல்லபடியாக வச்சுக்கிறது நம்ம கையில் தான் இருக்குது. ஸோ இந்த சாரியோட ஃபுல் ஓப்பனிங் வீடியோ தான் இது. இந்த சாரீ எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் வந்து இந்த ஓப்பனிங் இதிலே பார்த்துக்கலாம். எல்லா கலர்ஸுமே இதே மாதிரி தான் இருக்கும். சேம் பேட்டர்ன் அண்ட் சேம் டிசைனில் தான் இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ இந்த ஒரு வீடியோவே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததாக வரக்கூடிய சாரீ கலெக்ஷன் என்ன கலெக்ஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா Banarasi art silk saree collection தான். ஸோ சூப்பரான வீவிங் ஒர்க் பண்ணியிருக்கக்கூடிய இந்த பனாரசி ஆர்ட் சில்க் சாரியோட rate seven ninety rupees plus shipping charge. Exclusive weaving பல்லுவும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும். ஸோ இந்த வீடியோவில் வர ஏதாவது சாரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஆர்டர் பண்ணுங்கள். கொடுத்துருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள், ஆர்டர் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவை பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த சாரீ நீங்கள் அனுப்பி விட்டீங்க அப்படின்னா டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க, நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ரெகுலர் அப்டேட்ஸ்க்கு ஆல் நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. பை.